அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் 22ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு தனது சொந்த ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இனி கடகராசினியர்களுக்கு அடித்தது சுக்கிர யோகம். இனி உங்களை யாராலும் கைகள்ல பிடிக்க முடியாத அளவிற்கு எண்ணற்ற முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாதான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில கடகராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப சுக்கிரனும் மிதுனத்தில் குரு புதன் சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி கடகராசினியர்களான நீங்கள் சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரக பெயர்ச்சிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற இன்பம், மனித மகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தில் சுக்கிரன் சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். பொதுவாக சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய இடம் சில கிரகங்களின் தாக்கம், ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடம் என சில காரணங்களால் மோசமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் மோசமானதாக அமைந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். அதற்கான எளிய பரிகாரத்தையும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சு கொள்வோம். அந்த வகையில் ஜோதிடத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள், வசதி, திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றும் கன்னி ராசியில் நீச்சமும் பெறுகிறார். சுக்கிர பகவானுக்கு புதன், சனி, ராகு, கேது ஆகியவை நட்பு கிரகங்களாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவை பகை கிரகங்களாகவும் ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 23 நாட்கள் சஞ்சரிக்கிறார். அப்படிப்பட்ட சுக்கிர மோசமான நிலையில் இருந்தால் என்ன நடக்கும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகளால் வறுமைக்கு வழிவகுக்கும். அதேபோல் மோசமாக அமைந்த சுக்கிரனால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேருக்கான திறன் குறையும். ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைவதன் காரணமாக சிறுநீரகம் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல ஒருவர் சுக்கிரனுடைய அருளை பெற என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லையெனில் வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது சிவப்பு இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு குறையும். அது மட்டுமில்லாமல் ஜோதிடரை அணுகி சுக்கிரனுடைய பலம் குறித்து அதிகரிக்க ஐம்பொன்னில் வைரம் அணிவது நல்லது என கூறப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசினியர்கள் 33 கோடி தேவர்களின் அருமை பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவுக்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகள் வெள்ளை பசுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றிடலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் பலம் குறைந்து இருந்தால், மேலும் பலம் நிறைந்திருந்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதனால் சுக்கிரனுடைய அருள் ஓங்கிட லக்ஷ்மி தேவியை வணங்காமல் இருப்பது அவசியங்க. அதே போல் சோஸ்திரங்கம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் உச்சரித்து வர வேண்டுங்க. மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகள்ல விரதங்கள் மேற்கொள்ளலாம். பழங்காலம் மற்றும் எதிர்காலத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய அருள் பெற என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த சமயத்தில் மிக புனிதமானதாக தான தர்மம் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமைகள்ல கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லதுங்க. உங்களுக்கு முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர யோகம் நிகழக்கூடிய காலகட்டங்களை, அதாவது சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியில் நீச்சம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறார். பல கிரகங்கள் சாதகமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குரு, சூரியன், புதன் என எல்லோரும் 12ஆம் இடத்தில் இருப்பது பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அதே நேரம் குருவினுடைய பார்வை சுகஸ்தானத்திலும் 6ஆம் இடத்திலும் 9ஆம் இடத்திலும் விழுவதால் சற்று முயற்சியும் நிதானமும் கடைபிடித்தால் கஷ்டங்கள்ல இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அதே போல் பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்கொள்ளலாங்க. இக்காலகட்டங்கள்ல எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த பல இன்னடைவுகள் நீங்கி தற்போது ஒவ்வொரு முயற்சியிலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது உங்களால் காண முடியும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனி, அஷ்டம ராகு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை என பல கிரகங்கள் அனுகூலமற்று இருப்பதால் எதையும் பரபரப்போடு செய்ய வேண்டாங்க. புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுங்க. மற்றவர்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். குறிப்பாக அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் எதிர்பாலினத்தவருடன் பழகும் போது அதிக எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இக்காலகட்டத்தை பொறுத்தவரை கடகராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நீங்கள் எடுத்த காரியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி இருப்பதால எடுத்தோம் கௌத்தம் என்று யாருடைய பேச்சையும் கேட்காமல் செய்ய வேண்டாம். முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல வயதானவர்களுக்கு உதவி செய்யுங்க. பகவான் நரசிம்மரை மாலை பிரதோஷ காலத்தில் சென்று வழிபடுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.